இந்த
ஃபஸ்ட்டு எடுத்து ஆமாம், ஆ கரெக்டு தான். அதை கற்றுக்குனீங்களே, அவ்வளோதான். நீங்கள் கற்றுக்குங்கம்மா, தெளிவாக கேட்டுக்குங்க. ஒரு எந்திரம் நீங்கள் ஒரு பில்லி சூனியம் ஏவல் சில நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அதுக்கு போகும்பொழுது நீங்கள் பகலில் தான் போகணும், நைட்டில் போகக்கூடாது. புரியுதுங்களா? குளிகை நேரத்தில் போகக்கூடாது. குளிகை நேரத்தில் நம்ம எந்த ஒரு பூஜையும் பண்ணக்கூடாது. நல்லது பண்ணலாம். இந்த வசியம் மோகனம் அதெல்லாம் பண்ண தேவையில்ல. எதனா ஒரு கார் எடுப்பது, இல்லை பணம் வாங்குறது, நகை வாங்குறது, ஏன்னா உங்களுக்கு தேவைன்னா அடிக்கடிக்கு அந்த பொருள் உங்களுக்கு தேவையாக இருந்தால் மட்டும் நீங்கள் குளிகை நேரத்தில் பண்ணணும். புரியுதுங்களா? இந்த வசிய பூஜை, இந்த மாரண பூஜை, இந்த பில்லி சூனியம் ஏவல் சேவன பூஜைலாம் நீங்கள் வந்து குளிகை நேரத்தில் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் அந்த பூஜை நீங்கள் பண்ணுறதா ஆகிடும். அப்போ மனஸ்தாபம் ஆகிடும். சொல்கிறது புரியுதுங்களா உங்களுக்கு? அதனால் குளிகை நேரத்தில் பார்த்து போகணும். குளிகை நேரம் இல்லாமல் நீங்கள் போயிட்டு நீங்கள் அந்த பூஜை பண்ணணும். ஈசானிய மூலிகா போயிட்டு ஒரு சின்ன ஒரு வாழை மரம் எடுத்துக்கோங்க. சப்போஸ் நீங்கள் எந்திரம் நீங்கள் எடுக்க நீங்கள் முடியல, ஹலோ ஹலோ ஆ இந்த வரேன். எந்திரம் எடுக்க முடியாத பட்சத்தில் இந்த பூஜை நீங்கள் பண்ணணும். தெளிவாக கேட்டுங்க, எழுத தேவையில்ல, தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இதில் வீடியோவில் இருக்குது, நீங்கள் பார்த்துங்களா? கருத்து. ஈசானி மூலைக்கா வீட்டு உள்ள சனி மூலைக்கா ஒரு பச்சரிசி கொட்டிட்டு அதுக்கு மேலே சின்ன வாழைக்கன்று வச்சுருங்க. வாழைக்கன்று வச்சுட்ட பிறகு அதற்கு கீழே வாழைக்கண்ணை சுற்றிலும் ஒரு 8 விளக்கு, மண் விளக்கு வச்சுருங்க. அதில் நெய் ஊற்றிருங்க, இல்லை சாதாரண எண்ணெய்.
வீடியோல பாத்துக்கிறேன்.
சொல்கிறேன். பத்தி அதான் 8 விளக்கு வச்சுட்டு ஒரு பெரிய விளக்கு எதிரில் வச்சுருங்க. அதில் என்ன பண்ணுறீங்கன்னா தாலி பனை ஓலை அதை திரித்து வச்சுருங்க. வச்சுட்டு அதில் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா பஞ்சு வச்சு திரிச்சிருங்க. நெய் ஊற்றிருங்க. நெய் ஊற்றி என்ன பண்ணுறீங்கன்னா இதை முதல்ல விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த 8 விளக்கம் ஏற்றுங்க. கரெக்டாக 9 விளக்கு இருக்கணும். ஏற்றிட்டு இப்போ நான் ஒரு யந்திரம் கொடுத்தேன் பார்த்தீங்களா? இப்போ அந்த யந்திரம் கொடுத்தேன் பார்த்தீங்களா? அந்த யந்திரத்தை என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த பெரிய விளக்கு வச்சுருக்கீங்களா, பெரிய விளக்கு, அதில் வந்து திரிச்சு வச்சுருங்க. திரியோடு இருக்கட்டும் அந்த யந்திரம், அதுவும் சேர்ந்து எரியட்டும். எரிஞ்சு என்ன பண்ணுறீங்கன்னா, மந்திரம் வந்து காளி மந்திரம் பயன்படுத்துங்க. மந்திரம் சொல்கிறேன், எழுதுறேன், எழுதிங்க. மியூட்டில் போடுங்க. சொல்லுங்க. இந்த மோடி காளி, பூமி காளி, ஆகாச காளி மந்திரம் தெரியுங்களா? அது தெரியுமா? கோடி மந்திரமா காளி ஆயி தெரியாதா? பாருங்களா,
புக்கில் கொடுத்துருங்க.
நான் புக்கில் கொடுத்துருக்குறேன்.
காளி காளி ஆகாச காளி.
ஆ, அதில் குத்துருக்கேன், நான் அதில் குத்துருக்கேன் பாருங்க, குத்துருக்கேன் பாருங்க,
ஹலோ, பண்ணுறோம் இருங்க.
இல்லைங்க, அதில் இருக்காதுங்க.
இதில் கொடுத்துருங்க.
குத்துருக்குதா? குத்துருப்பேன் பாருங்க. அதில்
சிவதாண்டவ காலேஜ்
சிவதாண்டவ காளி நல்லது. மந்திரம் வரலையா? சாப்பாடு கொடுமா எல்லாருக்கும். எடுத்து
ஆ, முடிச்சிட்டிங்கன்னா
அவ்வளோதான், எடுத்து எடுத்து. இந்த ஒரு மந்திரம் மட்டும் எழுதிடுறேன், சாப்பாடு மட்டும் எடுத்துங்க.
ஆ, அதை கொடுத்துட்டு வந்தேன். கொடுத்து அதில் உட்காந்து சாப்பிட்டேன்.
மந்திரம் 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 என்னதுமா?
அப்படியே மந்திரம்
இந்த லைவ்ல சொல்கிறாரு, எழுதிங்க அப்புறமா. ஏன் லேட் ஆகுதுன்னு தெரியலையா? ஏங்க கம்ப்யூட்டர் இன்ஜினியரு
temp file clear பண்ணுங்க. டெம்ப் ஃபைல் கிளியர் பண்ணுங்க.
ஏன் லேட் ஆகுது?
டெம்பரரி ஃபைல்ஸ்
ஃபைல்ஸ் தான் அதிகமாக இருக்குங்க.
அதை கிளியர் பண்ணாலே வரும்.
ஸ்டோரேஜ் ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
பர்சன்டேஜ் இது டெம்பரரி ஃபைல்ஸ் ஐயா.
அதில் தான்.
ரீஃப்ரெஷ் பண்ணுங்க.
சர்ச்சில் போயிட்டு பர்சன்டேஜ் டெம்ப் பர்சன்டேஜ் அடிங்க ஐயா.
ஆ,
நீ வாங்கிட்டு வர.
என்னங்க ரொம்ப லேட் ஆகுது?
ஹேங் ஆகுதுங்க.
பர்சன்டேஜ் பர்சன்டேஜ்
என்ன பண்ணணும்?
டைப் பண்ணுங்க.
டைப் பண்ணுங்க.
அதான் இருக்குது இல்லை, என்ட்ரு கொடுங்க ஐயா. ஐயா சாரி,
வெளில வந்து திரும்ப போவோம்.
பேக்
ஏன் ஹேங் ஆகுது அது?
Escape escape.
Control entry கொடுங்க. இதில் ஃபைல்ஸ் இருக்குது ஐயா. இதெல்லாம் இது ஐயா செலக்ட் பண்ணிட்டோம்.
ஐயோ, இவ்வளோ ஃபைல்ஸ் இருக்குதா? ஆடா எப்பா,
கண்ட்ரோல் ஆல் ஐயா, கண்ட்ரோல் ஆல் கொடுங்க.
டெம்பரரி ஃபைல் தாங்க, எல்லாம் கண்ட்ரோல் டெலிட் பண்ணுங்க அதை.
டெம்பரரி ஃபைல்ஸு கண்ட்ரோல் all கொடுங்க ஐயா.
ஏன் டில்ட் ஆகிட்டு போதா?
இருங்க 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 இருங்க.
இது
அப்புறம்
டெல்லியில கொடுக்காது.
அதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைங்க. ரேம் ஃபைல் தாங்க, அதை கிளியர் பண்ணுங்க.
டெம்பரரி ஃபைல்ஸ் அது டெலிட் கொடுத்துருங்க, டெலிட் கொடுத்துருங்க.
என்ன பண்ணலாம் இப்போ?
இவ்வளோ ஃபைல்ஸ் அதனால தான் ஹேங் ஆகுதுங்க.
டெலிட் கொடுங்க.
அவ்வளோதானா?
இருங்க இருங்க, கண்டினியூ கண்டினியூ.
கொடுங்க. ஓகே, கண்டினியூ பண்ணுங்க.
கண்டினியூ கொடுங்க.
ஆ
ஐயோ,
கொடுங்க.
Try again.
Skip கொடுங்க.
ஏன் இவ்வளோ இருக்குது?
டூ not இது மேலே டிக் கொடுங்க ஐயா. இது மேலே மேலே
ஸ்கிப் skip கொடுங்க.
Check box, check box.
box.
Skip கொடுத்துருங்க, வேறு வழி இல்லை.
ஏன் வரமாட்டேங்குது இது?
அது ரன் ஆகிட்டு இருக்குங்க அந்த ஃபைல்ஸு, அதனால் ஸ்கிப் கொடுத்துருங்க.
சிலது அப்படியே ஆ ஸ்கிப்.
ஸ்கிப் கொடுங்க. ஸ்கிப் கொடுங்க.
இருங்க ஐயா, ஒரு நிமிஷம். அது என்னன்னு படிப்போம்.
மினிமைஸ் பண்ணி இல்லை, இப்போ கம்மியாகிட்டு இருக்குங்க.
அடப்பாங்களா, சில ஃபைல் வந்து கிளியர் ஆகுது.
எடிட் ஆகிட்டு
ஆகிட்டு இருக்கு ஸ்பீடு.
89 வந்துட்டு இருக்கு.
எஃப்ஐஎல்.
பாக்ஸை கிளிக் பண்ணிட்டு ஸ்கிப் கொடுத்துருங்க.
வருது வருது இப்போ தான்.
பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு ஸ்கிப் கொடுத்துருங்க.
90 90 வந்துருக்குது.
அது மேலே வந்து அப்படியே பார்த்துக்கோங்க.
அதெல்லாம் என்னது இதெல்லாம்?
ஆ டைம் நீங்கள் ப்ரௌஸ் பண்ணுறீங்க இல்லைங்களா, அது அப்படியே போய் சேவ் ஆகிட்டு இருக்கும்.
டெம்பரவரி ஃபைலுங்க, டூப்ளிகேட் ஃபைலுங்க. அது
அப்படியே போய் சேவ் ஆகிட்டு இருக்கும். அது அப்பப்போ டிலீட் பண்ணுவோம்.
ஐயோ, ஆ டெலிட் ஆகிடுச்சு அதெல்லாம்.
வாரத்துக்கு இல்லை, நாங்களாம் ஆஃபீஸ் போய் டெய்லி பண்ணுவோம். பட் நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு
ஒரிஜினல் ஃபைல் இருக்குங்க.
ஆ
அதோட நகல் எடுத்து எடுத்து இது மாதிரி உங்கள்கிட்ட காட்டுது.
பேக்கில் போட்டு ரப்பிடும், மெமரி ரப்பிடும். ஸோ அப்போ ப்ரௌசிங் கம்மியாகும்.
ஓஹோ,
இப்போ இது ரீஃப்ரெஷ் கொடுங்க, ரீஃப்ரெஷ் கொடுத்து ப்ரௌஸ் பண்ணுங்க, ஃபாஸ்ட்டாக வரும்.
வந்துடுச்சு இப்போ.
ம்.
இது என்ன ரீசெண்ட் 3 கமெண்ட், 2-3 கமெண்ட் கொடுத்தா இன்னும் ஃபஸ்ட் வரும். என்கிட்ட 5 லேக் தான் வச்சுருக்கேன்.
சரி, இந்த வந்து பார்த்தீங்களா, இந்த வந்து சாமி ஃபோட்டோலாம் வர வைக்க முடியுமா?
வராங்களா ஐயா?
அதாவது ஆனால் இது வந்து பேஜ் மேக்கரில் பண்ணியிருக்காங்க. இது வந்து நீங்கள் வேர்டில் பண்ணியிருக்கீங்க.
ஆ எழுதுங்க மந்திரம், எழுதுங்க மந்திரம், எழுதுங்க மந்திரம் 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 மந்திரம். சூல கபால காளி மந்திரம் அப்படி போடுங்க. அது போனா போட்டோம், பிரச்சனை இல்லை. அது மந்திரம் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா நம்ம வழிமுறை நம்ம கட் பண்ணிடலாம், <laughs> வாய்ஸ் கட் பண்ணிடலாம், லைவ்ல கேட்க தேவையில்ல அதெல்லாம். ஹரிகாளி
ஹரிகாளி ஹரிகாளி ஹரிகாளி
ஓடி
ஓடி
ஓடி, ஆ ஒரே ஓடி தான்.
இன்னொரு ஓடி ஐயா.
ஓடி காளி, ஓடு காளி இல்லை, ஓடி.
கபாலிகான்.
ம்
ஹரிகாளி ஓடிக்காளி.
தெரியுங்களா?
இல்லைங்கய்யா, நீங்க சொன்னது கேட்டுதான்.
ஆ
ரெக்கார்டிங் போச்சு, எல்லாம் போச்சு, மந்திரம் தானே போச்சு.
சூல கபால காளி, மோடி காளி,
மூடி.
பூமி காளி, ஓம் காளி.
சூலக்காளி மோடி காளிங்களாயா?
சூல கபால காளி, மோடி காளி,
சூல
போட்டீங்களா? ஆ, மோடி காளி போட்டிங்களா? பூமி காளி.
பூமி காளி.
ஓங் காளி. ஓங்கு. ஓங் காளி. ஓம் பிடாரி.
ஓமா ஓங்கா?
ஓங்கு. ஓங்கு காளி.
ம்.
ஓம் பிடாரி போட்டிங்களா? மா காளி.
ம்.
மா மகா இல்லை, மா மா காளி. போடி காளி. போடி போடி. மந்திர மாகாளி. ஓம் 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 போட்டீங்க.
ம்.
ஓம் ஆம்.
ஓம்.
கோதண்ட ரூபி.
ம்.
கோதண்ட ரூபி. யாழி வாகனத்தில் ஏறி. யாழி.
மந்திர காளி.
மந்திர மந்திர மாகாளி வரணும்.
மாகாளி.
மந்திர மாகாளி.
ஓம்
ஓம் ஆம் கோதண்ட ரூபி.
யானி.
யாழி வாகனத்தில் ஏறி.
ஏரி.
சபைகள் மெச்ச.
சபைகள்.
சபைகள் மிச்சம்.
சபைகள் மெச்ச. மெச்சனா வந்து மைசூரில் இருக்குன்னு அர்த்தம்.
மெச்ச.
மெச்ச. கொடியுடன் வேதாளம் சூழ. கொடியுடன் வேதாளம் சூழ. ஆங்கார சக்தி கொண்டு.
ஆ?
கொடியுடன் வேதாளம் சூழ ஆங்கார சக்தி கொண்டு.
ஆங்கார.
சக்தி கொண்டு. ஓங்காரமாய் வருவாய். ஓங்காரமாய் வருவாய் காளி. ஓங்காரமாய் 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 வருவாய் காளி.
ம்.
வா காளி வா. ஓங்காரமாய் வருவாய் காளி.
Can I tell this one one time?
படிங்க பார்க்கலாம், மந்திரம் படிங்க பார்க்கலாம். யாரா ஒருத்தவங்க.
Harikali, Odikali, Modikali,
ஏங்க ஏங்க ஏங்க, தப்பு தப்பு மந்திரம் படிக்காதீங்க. நீங்கள் யாரா படிங்க.
ஐயோ தப்பாவா?
மௌ ஹரிகாளி ஓடிகாளி சூல கபால காளின்னு வரணும்.
ஹரிகாளி, ஓடிகாளி.
சூல கபால காளி,
மோடி காளி
அரிக்காளி, ஓடிக்காளி, சூள கபாலி,
கபால காளி.
சூள கபாலகாளி, மோடிக்காளி,
கபால காளி மோடி காளி.
நான் படிக்கிறேன் பாருங்க, நான் படிக்கிறேன் பாருங்க.
பூமிக்காளி.
ஹரிகாளி ஓடிகாளி சூல கபால காளி மோடி காளி பூமி காளி ஓம் காளி ஓம் பிடாரி மாகாளி போடி காளி மந்திர மாகாளி ஓம் ஆம் கோதண்ட ரூ யாழை வாகனத்தில் ஏறி சபைகள் மெச்ச கொடியுடன் வேதாளம் சூழ ஆங்கார சக்தி கொண்டு ஓங்காரமாய் வருவாய் காளி வா காளி வா. கரெக்டாகுதா மந்திரம்? கரெக்டாகுதா?
கரெக்டாகுது ஐயா.
கரெக்டாகுதா? சந்தோஷம். இந்த மந்திரத்தை நீங்கள் ஜெபிக்கணும்.
அது சூட அங்கன்னு சொல்லுவாங்க.
எத்தனை தடவையா?
சூளம் ஆங்காரம்லாம் இல்லைங்க, சூளம் ஆங்காரம் இல்லை, சூளம்
What is it?
இது பேய் ஓட்டும் போது கூட இந்த சொல்லி ஓட்டலாமா ஐயா?
Please அது ப்ரொனவுன்சியேஷன் சொல்லுங்க.
எவ்வளோ தாட்டி எவ்வளோ தாட்டி சொன்னேன்? 20.
27 முறை சொன்னால் போதும். சரிங்களா?
ஏன் இது எதுக்கெல்லாம் பயன்படுத்துங்க?
இதை வந்து காளி வசியம் பண்ணலாம், காளியை வச்சு கட்டு காட்டலாம், பில்லி சூனியம் ஏவல் சேன் அனைத்தும் போக்க வைக்கலாம்,
கட்டு கட்டலாமா?
அது
சரிங்க.
எல்லாமே சரி.
சரிங்க.
சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐயோ மந்திரம் எழுதணும். ஏங்க அப்படியே மந்திரம் கொஞ்சம் எழுதுங்க.
அது நிறைவு பண்ணிடுங்க.
அது அது
புக்கு இது ரெண்டாவது புத்தகம், அது
ஆ?
இது ரெண்டாவது புத்தகம். இது
அது ஸ்னாப்ஷாட்டாவது கொடுங்க நமக்கு.
நாப்தெல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
இல்ல அங்க வந்து எழுதிக்கிறோம் தமிழ்ல.
லைவ்ல பார்த்து எழுதிங்க, லைவ்ல பார்த்து எழுதுங்க.
ஆ ஓஹோ, லைவா?
ஆ, அதுதான் சொல்கிறேன் நான். லைவ்ல ரிப்பீட் பண்ணி கேட்டு கேட்டு எழுதிக்கணும்.
ம்.
இங்கே வந்து எழுத முடியாது, தமிழில் இருக்குது.
மந்திரம் எழுதும் போது அப்புறம் நீங்கள் எங்கே வச்சுங்க மைண்ட் எங்கே வச்சுக்கிறீங்க நீங்கள்?
அப்படியே எழுது, ட்ரை பண்ணு.
நம்ம இங்கே வந்து எழுத முடியாது, தமிழில் இருக்குது அது.
ஆமாம்,
நம்ம எப்படி அது பார்த்து படிச்சு எழுத முடியும்?
தமிழ் இருக்குதா உங்களுக்கு? தமிழ் புரியாதா உங்களுக்கு?
எனக்கு புரியாது, அவங்களுக்கு புரியாது.
சரி, வந்தா அப்பா దీంట్లో ఫోటో తీసుకుంటాను.
ஃபோட்டோ கொடுக்க மாட்டாங்க.
ఇవరిది
ஆ, புக்கில் எழுதி
சாப்பாடு கொடுங்க, எல்லாருக்கும்
ஆ கொடுக்குறேன் ஐயா.
சாப்பாடு கொடுங்களா? சாப்பிட்டோம், டைம் ஆயிடுச்சு பாருங்க. 1 மணி மேலே ஒன்றாவது. ஐயோ சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சபைகள் யாழி வாகனத்தில் ஏறி
ఇది ఖాళీ.
ஐயா இந்த மந்திரம் எத்தனை தடவை சொல்லுங்க? 27 தடவை.
சொன்னால் போதும்.
சொல்லிட்டு எப்படிங்க அந்த பூஜையை முடிக்கிறது?
இதான் முடிச்சு அதை மந்திரம் எழுதுறாரு சொல்கிறேன்.
27.
27.
27.
தீபமெல்லாம் வச்சிட்டியா?
இதோ வரா இருங்க, மந்திரம் எழுதிட்டு என்ன சொல்கிறாருங்க.
சொல்ல
மந்திரம் பாருங்க,
ஸ்னாப்ஷாட் எடுத்துக்கோ.
சிலை கேட்டுங்க, சொல்கிறேன் பாருங்க. இப்போ மந்திரம் நீங்கள் எழுதுறீங்க பார்த்தீங்களா? இப்போ பூஜை பண்ணுறீங்க பார்த்தீங்களா? நீங்கள் 27 மந்திரம் அல்லது 108 மந்திரம் சொல்லுங்கள் நீங்கள், சரிங்களா? ஆனால் அந்த ஓலை எரிந்து முடிகிற வரைக்கும் நீங்கள் மந்திரம் சொல்லியே தீரணும். ஓலை எரிஞ்சு முடியணும்.
அது 108 தாண்டி போனாலும் ஓகே.
ஆமாம், அப்போதான் முழுமையாக அது வந்து மறையும், முடியும், எல்லாம் போகும். ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா?
அந்த அந்த எந்திரம் என்னங்க உள்ள வச்சு எரிக்க சொல்றீங்க?
எந்திரம் பிரச்சனை இல்லைங்க.
இல்ல இல்ல,
அந்த ஓலை முழுசாக எரிஞ்சு முடியணும்.
கம்ப்ளீட்டா எரியணும்.
முடிஞ்ச உடனே அந்த எந்திரத்தை சொல்கிறேன்.
காலு பணம் வரும்.
அந்த எந்திரத்தை எடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா, எந்திரத்தை நீங்கள் வந்து அந்த வாழை மரத்தை நட்டீங்களோ அந்த இடத்துல புதைச்சிருங்க. அதை அந்த எந்திரத்தை புதைச்சிருங்க.
சரிங்க.
ஞாபகம் வச்சுங்க, ஞாபகம் வச்சுங்க, சொல்லிட்டேன், சரிங்களா?
அந்த விளக்கெல்லாம் என்னங்க ஐயா பண்றது?
ம், எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டேங்க.
அந்த விளக்கெல்லாம் என்ன பண்றது?
எந்திரம் மட்டும்தான் அந்த வீட்டில் இருக்கணும்.
எந்திரம் வந்து எந்திரத்தோட தாய் பண்ண வச்சுட்டு
எங்க போடுறது?
எந்திரம், ஓலை, திரி மூன்றும் ஒன்றாக சேர்த்து திரியாக்கி நீங்கள் வந்து விளக்கு எரிய வைக்கணும்.
தாய் மூணு அது இல்லை குரு, இப்போ எந்திரத்தை வந்து மேலே வச்சு எரியாது. எந்திரத்தை முதல்ல உள்ள வச்சுட்டு அது மேலே
எந்திரத்தை உள்ளே வச்சிருங்க. அதுக்கு மேலே என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ ஓலையை வைங்க, அதுக்கு மேலே திரியை வைங்க. ஞாபகம் வச்சு, அவ்வளோதான், சரிங்களா?
ஐயா டக்குன்னு எரிஞ்சதுன்னு வச்சுங்களேன், ஒரு பாதி மணி அப்படிங்களா?
டப்புன்னு எரியாதுங்க.
லேட்டாகும்.
டப்புன்னு பஞ்சு திரி இருக்குதுல்ல, பஞ்சு திரி இருக்குதுல்ல, டப்புன்னு எரியாது.
ஆ இல்லை, எரிஞ்சு முடிஞ்சிருதுன்னு வச்சுங்களேன், நம்ம முழுசா 108 சொல்ல அப்படின்ட்டு.
அப்புறமா என்ன பண்ண, எங்க வைக்கணும்?
என்னது?
இது ஃபுல் பர்ன் ஆகுறது இல்ல. மந்திரம் முடிச்சிட்டோம். அப்புறமா
புதைச்சிருங்க அந்த இடத்த, அந்த எந்திரத்தை புதைச்சிடுங்க.
அந்த எந்திரத்தை
எங்க
அங்கேயே
அந்த எந்திரத்தை நீங்கள் வந்து வாழை மரத்தை வச்சிங்களோ அதுக்கு அடியில் புதைச்சிருங்க, அவ்வளோதான்.
ஐயா இதே வீட்டுக்குள்ள இது மாதிரி இருக்கு.
வீட்டுக்குள்ளே இருந்தால் டைல்ஸு
வீட்டுக்குள்ளே தான் புதைக்கணும், வீட்டுக்குள்ளே தான் புதைக்கணும்.
பள்ளம் நோண்டி சேர்த்து வந்தால் உடச்சி பள்ளம் நோண்டி பூச வேண்டியதான்.
ஆமாம், என்னன்னா உடைங்க,
டைல்ஸு கிரானைட்லாம் இருந்துச்சுன்னா
ரெகுலர் போடு, போடு.
இப்போ உயிர் போகுது இல்லை, சாவர போல இருக்கிறானுங்கல்ல.
என்ன வாழை பழமா?
சனி மூலை வீட்டுக்கு
வாழை மரம்.
பேனியன் பனானா.
அப்படின்றீங்களா?
ஐயா இன்னொரு டவுட்டுங்க இது
ம்.
ம்,
கூடிய இன்னொரு ஆப்ஷன் சொன்னீங்க இல்லையா, பள்ளம் நோண்டி பால் ஊற்றி முட்டை எல்லாம் போடுறது, அது என்ன மெத்தடாலஜி?
என்னது? அது நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. அது
லைஃப்பை அப்டேட் பண்ணி சாஃப்ட்வேர் ஈஸியாக பண்ண
ஆமா.
எனக்கு ஒரு.